வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. Vidamuyarchi படத்தோட டிக்கெட் புக்கிங் படுஜோரா வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. பல்வேறு சாதனைகளையும் படைத்திருக்கு Vidamuyarchi திரைப்படத்தோட டிக்கெட் புக்கிங். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ புக்கிங் அப்படின்னு ஒன்று நடக்கும், முன்பதிவு. இந்த முன்பதிவில் இதுக்கு முன்னாடி என்னென்ன படங்கள் எந்தெந்த சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பதிவு புக்கிங் ஆரம்பித்த முதல் நாளில், அதாவது படம் வந்து இப்போ ஒரு நாலு நாள் கழிச்சு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா முன்னாடியே டிக்கெட் முன்பதிவு ஆரம்பிப்பாங்கல்ல, அதில் முன்பதிவு ஆரம்பித்த முதல் நாளில் பார்த்தீங்கன்னா கோட் படம் பத்தாயிரம் டிக்கெட்டுகள் வந்து விற்றுருக்குது புக் my ஷோவில். அதே மாதிரி இது லியோ படம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட்டுகள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் விற்றுருக்குது. அதே மாதிரி அதுக்கு அடுத்து அமரன் படம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கோட் படத்தை தாண்டி முப்பதாயிரம் டிக்கெட்டுகள் வரைக்கும் புக் my ஷோவில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் விற்றுருக்கு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா துணிவு படம் ஒரே நாளில், அதாவது டிக்கெட் புக்கிங் ஆரம்பித்த முதல் நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பத்தி எட்டாயிரம் டிக்கெட்டுகள் வந்து விற்றுருக்கு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாதனை பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஜெயிலர் படம் பார்த்தீங்கன்னா முதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பதாயிரம் டிக்கெட்டுகள் வரைக்கும் விற்றுருக்கு. இதுதான் வந்து ஜெயிலர் தான் இது வரைக்கும் ஒரு சாதனையாக இருந்துச்சு. அந்த சாதனையை நம்ம தல அஜித்தின் Vidamuyarchi படம் முறியடிச்சிருக்கு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் நாலே மணி நேரத்தில் டிக்கெட் புக்கிங் ஆரம்பிச்ச வெறும் நாலு மணி நேரத்தில் புக் my ஷோவில் Vidamuyarchi படம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் டிக்கெட்டுகள் வந்து வித்திருக்குது. அதாவது கடந்த சனிக்கிழமை பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட Vidamuyarchi படத்தின் டிக்கெட் புக்கிங் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு தான் டிக்கெட் புக்கிங் ஆரம்பிச்சிச்சு. அதுல இருந்து நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் டிக்கெட்டுகள் வந்து வித்துருச்சு. அதற்கடுத்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் டிக்கெட்டுகள், அதாவது நேற்று சண்டே வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் டிக்கெட்டுகள் வந்து புக் my ஷோவில் வந்து Vidamuyarchi படம் விட்டுருக்கு. ரசிகர்கள் வந்து பயங்கரமா புக் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய சாதனை. ஏன்னு கேட்டீங்கன்னா ப்ரீ புக்கிங் பிசினஸ்ல இதுக்கு முன்னாடி சாதனை பண்ண பணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ஜெயிலர் படம் தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங் ஆரம்பிச்ச முதல் நான்கு நாட்கள்ல வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரம் டிக்கெட்டுகள் வந்து வித்திருந்துச்சு நம்ம சூப்பர் ஸ்டார் படம். அதற்கு அடுத்து லியோ நான்கு நாட்கள்ல வந்து நூறு கே, அதாவது ஒரு லட்சம் டிக்கெட்டுகள் வந்து வித்திருந்தது. அதே மாதிரி அதற்கு அடுத்து எந்த படம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வெளியான விஜயோட கோட் படம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் டிக்கெட்டுகள் தான் வந்து முதல் நான்கு நாட்கள்ல புக் பண்ணியிருக்காங்க. இது எல்லா சாதனைகளையும், அதாவது நான்கு நாட்கள் பண்ண சாதனையை ajith அவர்களோட படம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டு மணி நேரத்தில் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் டிக்கெட்டுகள் வந்து புக்கிங் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு புக் my ஷோவில்.
Vijay அவர்களோட லியோ படம் பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள் சேர்த்தும் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் கே தான் பண்ணியிருக்கு. நம்ம தல அஜித்தோட படம் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் புக்கிங்ஸ் வந்து வெறும் இருபத்தெட்டு மணி நேரத்தில் பண்ணியிருக்கு. இப்போ வந்து ரெண்டு லட்சத்தை தாண்டி வேற எங்கேயோ ஒரு லெவலுக்கு போயிட்டு இருக்குது டிக்கெட் புக்கிங்கு. இந்த அளவுக்கு வெறித்தனமா காத்திருந்த ajith ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங்ல பூந்து விளையாடிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் புக்கிங் பயங்கரமா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ajith ரசிகர்கள் கவலையா இருக்கிறாங்க, டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு. fdfs ticket வந்து நிறைய ajith ரசிகர்களுக்கு கிடைக்கல. மேலும் வந்து தமிழ்நாட்டில் வந்து first day first show early morning ஷோன்னு ஒன்று ஆரம்பிப்பாங்களே, ஸ்பெஷல் ஷோ, அதுக்கு இன்னும் பர்மிஷன் வராத காரணத்தால பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டும் இன்னும் வந்து நிறைய தேட்டரில் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுனால அது இன்னும் புக் ஆகாமல் இருக்கு. அது வந்து ஓப்பன் பண்ணால் அடுத்த செகண்ட்ல இருக்காது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் fdfs ஷோவுக்கு வந்து நிறைய ரசிகர்கள் காத்து கிடக்கும் போது டிக்கெட் இல்லாத பரிதாப நிலை ஏற்பட்டிருக்குது. ஆனால் ரசிகர்களே கவலைப்படாதீங்க, அடுத்தடுத்த ஷோ அடுத்தடுத்த நாளில் கூட போய் பாருங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக டிக்கெட்டை சீக்கிரம் புக் பண்ணுங்க. சரி, இன்னொன்று அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Vidamuyarchi படம் சம்பவம் மேல சம்பவமா பண்ணிட்டு இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதல் நாள் வந்து Vidamuyarchi படம் ஆயிரம் திரைகளுக்கு மேல ரிலீஸ் ஆகுதுங்க. மொத்தம் வந்து ஆயிரத்தி நூத்தி அறுபத்தெட்டு ஸ்கிரீன் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இதுல வந்து ஆயிரம் ஸ்கிரீன்ல வந்து Vidamuyarchi படம் ரிலீஸ் ஆகுது. இதை வந்து நான் சொல்லல, தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் திரு திருப்பூர் சுப்பிரமணியன் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆயிரம் திரைகள் ஏதாவது படம் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதற்கு முன்னாடி வலிமை படம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கிரீன்ல வந்து ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சு. இதற்கு முன்னாடி திரு சூப்பர் ஸ்டார் அவர்களோட டூ பாயிண்ட் ஜீரோ வந்து தொள்ளாயிரம் திரைகள்ல வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி அதுக்கு அடுத்த இடத்துல வந்து தளபதி விஜயோட லியோ படம் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ஸ்கிரீன்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு ஃபர்ஸ்ட் டே. இப்போ இந்த சாதனை எல்லாம் முறியடிக்கப்பட்டு முதன் முதலா பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கிரீன்ல வந்து நம்ம ajith Kumar அவர்களோட Vidamuyarchi படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ரசிகர்கள்லாம் வெறித்தனமா காத்துட்டு இருக்காங்க. புக்கிங் எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே புக்கிங்கிறது முடிஞ்சு போச்சு. இனிமே வந்து அடுத்தடுத்த நாட்களும் பாத்தீங்கன்னா வேகமா புக் ஆகிட்டு வருது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல படம் பாத்தீங்கன்னா முதல் நாள் வசூல் எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் நாற்பது கோடி டு நாற்பத்தஞ்சு கோடி வரைக்கும் மினிமம் வந்து Vidamuyarchi படம் வந்து தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புக்கிங்லேயே கிட்டத்தட்ட முப்பது கோடியை நெருங்கி போயிட்டு இருக்குது படம். தமிழ்நாடு மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல கனடா, மலேசியா, யூகே, யூஎஸ் அப்படின்னு சொல்லி துபாய் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் புக்கிங் வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. ப்ரொமோஷன்ஸும் வேற லெவல்ல வந்து ஃபேன்ஸே வந்து பண்றாங்க.
கன்னடாவில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸே வந்து டான்ஸ்லாம் ஆடி அதை வந்து வீடியோ அந்த sawadeeka பாட்டுக்கு டான்ஸ் ஆடி அதெல்லாம் வீடியோ எடுத்து ட்ரெண்ட் ஆகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் மலேசியாவில் காரில் வந்து Vidamuyarchi படத்தோட லோகோலாம் ஒட்டி ஒரு ஒரு ஐம்பது காருக்கு மேலே வந்து சிட்டிவே கலக்கடிச்சு அந்த மாதிரி வேற லெவல் ப்ரொமோஷன்லாம் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் துபாயில் வந்து எங்கே பார்த்தாலும் Vidamuyarchi படத்தோட பேனர்கள் அதை நிறைய இடத்துல வைக்கப்பட்டிருக்குது. மேலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தல ajith ரசிகர்கள் வெறித்தனத்துடன் வெறி வெயிட் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ஒரு கண்டென்ட் ரீதியான படம். அது மட்டும் இல்லாம ajith அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான படம். இந்த படம் அஜித்துக்கு மட்டும் இல்லாம அர்ஜுன், ஆரவ், Trisha எல்லாருக்குமே ஒரு முக்கியமான படம். குறிப்பா இந்த படத்தோட இயக்குனர் மகிழ் திருமேனி வந்து ஒரு படத்தை வந்து பக்காவா எடுக்கிறாரு. அவரோட திரைக்கதை வந்து வேற லெவல்ல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து அனிருத்தோட இசை வந்து வேற லெவலில் போட்டிருக்காரு. நம்ம ட்ரெய்லரில் பார்க்குற அந்த தீம் மியூசிக்கே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. இந்த படத்தில் பெருசாக பாடல்கள்லாம் அதிகம் கிடையாது, ரெண்டே பாடல்கள் தான். sawadeeka பாடல் ஒன்று, pathikichu பாடல் ஒன்று, ரெண்டு பாட்டுமே சூப்பராக இருக்குது. சரி, Vidamuyarchi படத்தோட சாதனை வசூல் வந்து உறுதி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி இந்த Vidamuyarchi படத்தோட புக்கிங் இந்த லெவலில் போயிட்டு இருக்குல்ல, வார்த்தைக்கு வார்த்தை வந்து ajith பத்தி நெகட்டிவ் பரப்பக்கூடிய அந்த மூன்று குரங்குகள் வந்து இந்த படத்தோட டிக்கெட் புக்கிங்கை பத்தி வாய் இது வரைக்கும் திறக்கல, திறக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த படம் வந்து பயங்கரமா வெற்றி அடையும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வயிற்று எரிச்சல்லையும் வேற எங்கெங்கேயோ எல்லா எரிச்சல்லையும் ரொம்ப சோகத்துல இருக்கிறானுங்க. அதனால அவனுங்க அதை பத்தி பேச மாட்டாங்க. தொடர்ந்து இந்த படத்தோட இயக்குனரை பத்தி இப்போ வந்து அவதூறா பேசி நிறைய வீடியோக்கள்லாம் போட்டு கதறிட்டு இருக்கானுங்க. நீங்கெல்லாம் கதறியே சாவுங்கடா. இந்த படத்தோட வெற்றியை பார்த்து நீங்களாம் கதறி செத்துடணும். அதே மாதிரி நண்பர்களே, Vidamuyarchi ரிலீஸ் சமயத்துல வந்து தேட்டர்ல இந்த மூன்று குரங்குகளை யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா செருப்பை கழட்டி ரெண்டு சாத்து சாத்துங்க. இது நம்ம சார்பாக கேட்டுக்கிறோம். நான் எங்கேயோ பார்த்தோன்னா அதான் பண்ண போறேன், நீங்க எங்கேயோ பார்த்தாலும் அதை பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவனுங்க தொடர்ந்து இந்த மாதிரி பண்றதை நம்ம வந்து அனுமதிக்கவே கூடாது. கண்டிப்பா நேரில் பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிச்சு அனுப்புங்க. உங்ககிட்ட செருப்பு இல்லைனாலும் பக்கத்துல கடன் வாங்கியாவது அடிங்க. இது வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோளா நான் வைக்கிறேன். அதே மாதிரி Vidamuyarchi படத்தோட சிறப்பு காட்சி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஒன்பது மணிக்கு தான் வந்து ஸ்பெஷல் ஷோ போட போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அதே மாதிரி கர்நாடகாவில் வந்து ஏர்லி மார்னிங் ஆறே காலுக்கே வந்து ஸ்பெஷல் ஷோ போடுறாங்க. கேரளாவில் வந்து ஏழு மணிக்கு ஸ்பெஷல் ஷோ போடப்படும் அப்படின்னு அஃபிஷியலாகவே வந்துருச்சு. நீங்க எங்கிருந்து அதை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்துக்கு நீங்க டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு சொல்லி அதையுமே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Vidamuyarchi படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க அதையுமே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Vidamuyarchi, எஃபோர்ட்ஸ் நெவர் ஃபெயில். நன்றி, வணக்கம்.